ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என் அன்பு செல்லமே, இன்று உனக்கு ஒரு பெரிய சந்தேகம். அது என்னவென்று தெரியுமா? நீ ஒருவரிடம் ஒரு செய்தியை சொல்லியிருந்தாய். அது யாரை பற்றியோ அவர்களுக்கே போய் அந்த செய்தி சேர்ந்துள்ளது. அது உனக்கு ஒரே குழப்பமாக இருக்கிறது. எப்படி நாம் இன்னொருவரிடம் சொன்ன செய்தியானது அங்கு போய் சேர்ந்திருக்கிறது, இதனால் பல பிரச்சனைகள் நமக்கு வருமோ என்று உனக்கு கவலையாக இருக்கிறது. வீட்டுக்குள் உன்னால் வேலை கூட செய்ய முடியவில்லை. இது எந்த விதத்தில் போய் முடியுமோ என்ற ஒரு பயம், தேவையில்லாமல் நம்ம உளறிவிட்டோமோ என்ற கவலை, இதுதான் உன்னை இப்பொழுது வாட்டி வதைத்து கொண்டிருக்கிறது. எதை பார்த்தாலும் எரிச்சலாக இருக்கிறது. எப்படி இந்த வார்த்தைகள் போனது என்று தெரியாமல் விழித்து கொண்டிருக்கிறாய். கவலைப்படாதே. இந்த வாராகி நிச்சயமாக உனக்கு ஆரம்பத்திலிருந்தே சொல்லிக் கொண்டிருக்கிறேன், யாரையும் நம்பாதே, யாரையும் நம்பாதே என்று. நீ விளையாட்டாக செய்த சில காரியம்தான் இன்று நீ படும் அவஸ்தைக்கு காரணம். நான் அன்று உனக்கு பல முறை எச்சரித்திருக்கிறேன், தேவையில்லாத வார்த்தைகளை தேவையில்லாத இடத்தில் பேசாதே, உனக்கு தேவைப்படும் பொழுது மட்டும் பேசு, யாரை பார்த்தாலும் சிரித்துவிட்டு வந்து கொண்டே இரண்டு. ஆனால் நீ கேட்கவில்லை. இன்று நீ படும் துன்பத்திற்கு நீயேதான் காரணம். நான் வாராகி எச்சரிக்கை மட்டும்தான் செய்ய முடியும். இந்த வாராகியானவள் குழந்தைகளை காப்பதற்காக அலைந்து கொண்டிருக்கிறேன். அதனால் அவர் அவர்களுக்கு வரும் துன்பங்களை நிச்சயமாக காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக நிறைய எச்சரிக்கைகளை அப்பப்பொழுது நான் கொடுத்து கொண்டேதான் இருக்கிறேன். சிலர் ஏற்றுக்கொள்கிறார், சிலர் அலட்சியப்படுத்துகிறார். அலட்சியத்தினால் வந்த வினைதான் இது. நீ போய் யாரிடமோ சொன்ன வார்த்தை யாரிடமோ போய் சேர்ந்திருக்கிறது. அதனால் எவ்வளவு மன உளைச்சலுக்கு ஆளாகப்படுகிறாய் என்பது உனக்கு புரிகிறதா? இன்று உன்னால் ஒரு நிமிஷம் கூட நிம்மதியாக இருக்க முடியவில்லை. நீ நம்பியவர் உனக்கு செய்த துரோகம்தான் இது. நீ என்ன நினைத்தாய்? நாம் சகோதரியாக இருக்கிறாள், சகோதரியாக பழகுகிறாள், அதனால் இவளிடம் செய்தி சொல்லுவோம் என்று நீ நினைத்தாய். ஆனால் அவர்கள் உன்னை எதிரியாக பார்த்து மாட்டிவிட்டு விட்டார்கள். அதை நீ புரிந்து கொள். நிச்சயமாக உனக்கு உண்மையாக அவர்கள் இல்லை. அவர்கள் உண்மையாக இருந்திருந்தால் அந்த இருந்திருந்த பட்சத்தில் உன்னை நிச்சயமாக மாட்டிவிட்டிருக்க மாட்டார்கள். இன்று பார், உன்னை தேவையில்லாமல் நான் அவர்கள் உன்னை ஏளனமாக நினைக்க வேண்டும், அவர்களை நல்ல விதமாக நினைக்க வேண்டும் என்பதற்காகவே இப்படி செய்திருக்கார்கள். ஏனென்றால் நீ அவர்களை பற்றி பேசியதாகவும் அவர்கள் உன்னை பற்றி பேசவில்லை என்பதுமாகவும் அவர்கள் காட்டிக்கொள்வதற்காக இப்படி செய்துவிட்டார்கள். இன்று நிம்மதி இல்லாமல் அலைந்து கொண்டிருப்பது நீதான். அவர்கள் அவர்களுடன் சேர்ந்து சந்தோஷமாக இருக்கிறார்கள். இதை நீ புரிந்து கொள்ளாமல் தேவையில்லாமல் மாட்டிக்கொள்கிறாய். இப்பவும் நான் சொல்கிறேன், இந்த சின்ன விஷயத்திலிருந்து இந்த வாராகியானவள் உன்னை காப்பாற்றுவதற்கு தயாராக இருக்கிறேன். ஆனால் நீ யாரையும் நம்பாதே. இப்பொழுதும் பலமுறையும் சொல்கிறேன், நிச்சயமாக தேவையில்லாமல் யாரையும் நம்பாதே. நீ ஒருவரிடம் சொல்லும் வார்த்தை நிச்சயமாக இன்னொருவரிடம் போய் சேரதான் செய்கிறது. பிறகு ஏன் தேவையில்லாத வார்த்தைகளை நீ உபயோகப்படுத்துகிறாய்? உன் வேலை உண்டு நீ உண்டு என்று இருந்து பார், நிம்மதியாக இருக்கும். இந்த வாராகி மிகவும் எச்சரித்து சொல்கிறேன். உன்னுடைய தேவைகளை மட்டும் நீ பார்த்து கொண்டு நிம்மதியாக வாழ கற்றுக்கொள். மன உளைச்சல் வரவே வராது. உனக்கு தேவையில்லாத மன உளைச்சல்களை நீ ஏன் இழுத்து கொள்கிறாய்? யாரையும் நம்பாதே. அவர்கள் உன்னை எப்பொழுது வேண்டுமானாலும் காலை வாரிவிட தயாராக இருக்கிறார்கள். நீ போய் கேட்டால் நான் இல்லை என்று சொல்வார்கள். நீ யாரிடம் போய் கேட்பாய்? நான் இல்லை என்றால் நீ யாரை பற்றி தெரிந்து கொள்வாய்? ஒன்றுமே அறிய முடியாது. அப்பொழுது உன்மேலே உனக்கு கோபம் வரும், இன்னொருவர் மேல் திரும்பவும் கோபம் வரும். இது உன்னுடைய மன உளைச்சலுக்கு மிகவும் பெரிய விஷயமாக தோன்றும். தேவையில்லாத விஷயத்தில் போய் மாட்டிக்கொள்ளாதே. உனக்கானதை நீ பார்த்து கொண்டு வாழ கற்றுக்கொள். ஏன் அதை போய் அவர்களிடம் சொல்வானே? நீ இன்று அவர்கள் நல்லவர்களாகிவிட்டார்கள், நீ பொல்லாதவளாகி விட்டாய். இதனால் அவர்களுக்கு என்ன லாபம் என்று தெரியவில்லை. அனைத்தையும் நான் பார்த்து கொள்கிறேன். அவர் அவர்களை எப்பொழுது எந்த நிமிஷம் என்ன செய்ய வேண்டுமோ அது எனக்கு தெரியும். நீ தேவையில்லாமல் அவர்களிடம் போய் தேவையில்லாத விஷயத்தை பேசாதே. இந்த வாராகி நிச்சயமாக உனக்கு நல்லது பண்ணுவதற்காக தான் வந்திருக்கிறேன். நிச்சயம் உனக்கு நல்லது பண்ணுவேன். கவலையே படாதே. உன்னை இந்த விஷயத்திலிருந்து எப்படி காப்பாற்ற வேண்டும், என்னென்ன பண்ண வேண்டும் என்று இந்த வாராகிக்கு தெரியும். நிச்சயமாக என் குழந்தை இப்படி கஷ்டப்படுவதை பார்த்து கொண்டு சும்மா இருக்க மாட்டேன். இந்த வாராகி உன்னுடைய மனக்குழப்பத்திற்கு எது காரணமோ அதிலிருந்து நிச்சயமாக உன்னை பூவாக எடுத்து விலக்கி விடுவேன். நீ கவலையே படாதே. என்னுடைய குழந்தையானவள் சிறப்பாக வாழ வேண்டியவள். அவள் படும் கஷ்டம் மிகவும் வேதனைக்குரியது. அது மாதிரி நான் விடமாட்டேன். ஏனென்றால் உன்னுடைய யதார்த்தத்தை பயன்படுத்தி உன்னை மாட்டி விடுகிறார்கள். நீ வினையானவளாக இருந்திருந்தால் இந்த வாராகி என்றோ விலகியிருப்பேன். அது மட்டுமல்லாமல் உன்னிடம் வந்து நெருங்கியே இருக்க மாட்டேன். நீ யதார்த்தமாக இருப்பதனால் இந்த வாராகி உன் அருகிலேயே இருக்கிறேன். அப்படி இருக்கும்போது உன்னுடைய யதார்த்தத்தை மற்றவர்கள் தீமையாக பயன்படுத்தி கொண்டால் இந்த வாராகி சும்மா இருக்க மாட்டேன். அதை மட்டும் நீ தெரிந்து கொள். ஒவ்வொரு நாளும் நீ உண்ண மறந்தாலும் என்னுடைய சன்னதிக்கு வந்து விளக்கு போடுவதை நீ மறப்பதில்லை. அது இந்த வாராகி தெரியும். அதை விட்டுவிட்டு உன்னை விட்டு வெளியில் சென்று எங்கேயும் நான் தள்ளி இருந்து விட மாட்டேன். நிச்சயமாக உனக்கான நல்லதை செய்வதற்கு உன் அருகிலேயே இருந்து உன்னை காப்பாற்றுவேன். உன்னை எப்படியாவது இந்த பிரச்சனையிலிருந்து மீட்டு நிம்மதியான வாழ்வை தருவதற்கு இந்த வாராகி தயாராக இருக்கிறேன். கவலையே படாதே. உனக்கு எந்த பிரச்சனையும் வராமல் நான் பார்த்து கொள்கிறேன். நீ பேசியது அனைத்துமே தேவையில்லாதது என்று நான் தள்ளி வைப்பதற்கு எப்படியாவது முயற்சி செய்கிறேன். அனைவரையும் செயல்களிலிருந்து மாற்றி வைக்கிறேன். நீ கவலையே படாதே. உனக்கு நிம்மதி கிடைக்கிறதுக்கு இந்த வாராகி நிச்சயம் உதவி செய்வாள். உன்னுடைய குழந்தைத்தனத்தை இந்த வாராகி ரசித்து கொண்டிருக்கும் பொழுது உன்னை தேவையில்லாத எந்த விஷயத்திலும் மாட்டிவிட மாட்டேன். அப்படியே நீ மாட்டிக்கொண்டாலும் அதிலிருந்து தப்பிப்பதற்கு உனக்கு தேவையான அனைத்தையும் செய்து உனக்கு நல்ல வழியை காட்டுவேன். நீ தெரியாமல் செய்த ஒரு தவறை இன்னொருவர் பயன்படுத்தி கொண்டதற்கு அவர்களுக்கு தான் தண்டனை தருவேன். நிச்சயமாக உன்னை எந்த விதத்திலும் தண்டித்து விட மாட்டேன். ஆனால் ஒன்று தெரிந்து கொள், இனிமேலாவது யாரையும் நம்ப கூடாது என்ற அந்த வைராக்கியமான வார்த்தையை கையில் எடுத்துக்கொள். இனிமேல் யாரையுமே நீ நம்பாதே. அந்த நம்பிக்கையானது தான் இவ்வளவு பிரச்சனைக்கும் காரணமாகி விடுகிறது. உன்னை ஆரம்பத்திலிருந்து எச்சரித்து கொண்டிருக்கிறேன், யாரையும் நம்பாதே, யாரையும் நம்பாதே. தேவையில்லாதவர்களை பார்த்து தேவையில்லாத டயத்தில் நீ சிரித்து வைக்காதே. அனைத்தையும் நான் உனக்கு சொல்லிக்கொண்டுதான் இருக்கிறேன். அதை உன் காதில் வாங்காமல் இருந்ததன் விளைவுதான் இது. நீ கவலைப்படும்படி எதுவும் நடந்து விடாது. எப்படிதான் நீ இருந்தாலும் இந்த வாராகியின் குழந்தையாக மாறிவிட்டாய். அதனால் உன்னை நான் காப்பதுதான் மிக முக்கியமான விஷயமாக இருக்கிறது. உன்னை கரம் குவித்து நிச்சயமாக நீ காப்பாற்றுவேன். நீ கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. கவலையே படாதே. உன்னுடைய கவலைகளுக்கு முற்றுப்புள்ளி வைப்பதற்கு இந்த வாராகி தயாராக இருக்கிறேன். சந்தோஷமாக வாழ். வாழ்வதற்கு உனக்கு வழிவகுப்பேன். நீ நீயாகவே இருந்து நிம்மதியாக வாழ கற்றுக்கொள். உனக்கான எந்த தீயவர்களிடம் சேர்ந்து தேவையில்லாத வார்த்தைகளை பேசி மாட்டிக்கொள்ளாதே. உனக்கு நல்ல நேரம் இருக்கிறது, நல்ல காலம் இருக்கிறது. நீ நினைக்கும் ஒவ்வொரு செயலும் நிச்சயமாக மாறி இந்த சூழ்நிலைகள் முற்றிலுமாகவே மாறிவிடும். கவலையே படாதே. எப்பொழுது இந்த நிலையிலிருந்து மாறுவோம் என்று நீ தவித்து கொண்டிருக்கிறாய். நிச்சயமாக இந்த சூழ்நிலை மாறி உனக்கு நல்ல காலம் வரும். அதிலிருந்து நீ நிம்மதியாக வாழ்வாய். என்றுமே உனக்கு இந்த வாராகி துணையிருந்து காப்பாற்றுவேன். ஜெய் வாராகி.